வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் புகழ்பெற்ற சித்த மருத்துவர் டாக்டர் சிவராமன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க.
குறிப்பாக பதின்ம இளைஞர்களுக்கான சில உத்திகள், குறிப்பாக அந்த மூளை திறன் வளர்ப்பதற்கும் அவர்களுடைய இரத்த ஓட்டங்கள் சீராக இருப்பதற்கும் என்ன அடிப்படை அப்படிங்கிற தொடக்கத்துல இருந்து சொல்லுங்கள்.
ரொம்ப நம்மளுடைய இன்னைக்கு மானுட இனம் வந்து உலகத்தில் எத்தனையோ கோடானி உயிர்கள் இருக்கு. ஆனால் நம் மானுட இனம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பூமி பந்தில் கோலோச்சக்கூடிய உயிர் அப்படின்னா அது மனிதனை தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த இயற்கையினுடைய பல்வேறு சூட்சுமங்களை புரிஞ்சு அதை கொஞ்சம் ஜெயிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி எவ்வளவு சொகுசையும் சௌகரியங்களையும் இந்த வாழ்க்கையில வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை செய்திருக்கோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் மனிதனுடைய மூளை தான். அந்த மூளை சிந்திக்க சிந்திக்க தான் யோசிச்சு பாருங்க எவ்வளவு விஷயத்தை நம் இனம் வந்து பெற்றிருக்கு. ஒரு மீனோ ஒரு தவளையோ ஒரு காக்காயோ அவையெல்லாம் எத்தனையோ அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு பிரத்யோகமான பல குணநலங்கள் இருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்கும் கிடைக்கிற சௌகரியங்களை விட நமக்கு கிடைக்கக்கூடிய, நமக்கு அழகாக ஒரு வீடு கட்டிக்கிறோம், நம்ம அழகாக ஒரு குளிரான ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறோம், வேகமாக ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறோம், இப்படி எல்லா சௌகரியங்களும் எதனால் ஏற்பட்டதுன்னா மனிதனுடைய சிந்தனை திறன் வந்து மேம்பட்டு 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 ஒரு பெரிய சமூகமாக 770 கோடி மக்கள் வந்து இன்னைக்கு பூமி பந்தில் சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதுக்கு ரொம்ப அடிப்படை மூளை தான். அந்த மூளையில் ரொம்ப விசித்திரமான ஒரு உறுப்பு. அந்த மூளையில் இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 10-15% தாங்க எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன அர்த்தம்னா 10-15% தான் எப்படி பயன்படுகிறது என்று இன்றைக்கு புரிந்திருக்கிறோம். மீதியெல்லாம் தெரியல. அதுவும் ஏதாவது ஒரு வகையில் சும்மாலாம் இருக்காது, அது ஏதோ ஒரு வகையில் வேலை செய்து கொண்டு தான் இருக்கும். அவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து ஒரு மூளை. அந்த மூளை நீ உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உனக்கு என்ன மூளையோ அதே தான் உன் பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க, முன் சீட்டில் இருக்கிறவங்க, பின் சீட்டில் இருக்கிறவங்க, உன் தெருவில் வசிப்பவர்கள், உன்னுடைய பின் தெருவில் வசிப்பவங்க, உன் ஊரில் வசிக்கவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். பெரிய அளவில் வேறுபாடு கிடையாது. ஒரு 10 கிராம் 20 கிராம் உடலுடைய திசுக்களை உயர பொறுத்து கொஞ்சம் மாறுபாடு இருக்கலாமே ஒழிய எல்லாருக்கும் ஒரே மூளை தான். படைப்பில் இறைவன் நம்மளுடைய முதல்ல பிறக்கும் போதுலேருந்து அப்படித்தான் எல்லாம் சமம் தான்.
அதை எப்படி பயன்படுத்துகிறோம், அதுக்கு எப்படி பக்குவப்படுத்துகிறோம், எப்படி அதற்கு பயிற்சி கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் ஒருத்தன் வந்து மதிப்பெண் முதல்ல வரானா, கொஞ்சம் பின்னாடி வராங்களா, அழகா வரையக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா, மிக தெளிவாக ஒரு பாடல் பாடுகிறாரா, வேகமாக ஓடக்கூடிய முனைப்பு வருதா, இந்த மாதிரி எந்த ஒரு படிப்போ பிற நுண்கலைகள்லையோ உயர்ந்து வருவது அந்த மூளைக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயிற்சியும், அந்த மூளை மூலமாக உடலினுடைய பிற உறுப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியும் தான் அவர்களை மேம்படுத்தி இல்லை என்றால் விலக்கி இருப்பதற்கான எல்லா சாத்தியங்களும் அதான் கொடுக்குது. அப்போ அந்த மூளையை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும் இல்லையா, மிகச்சரியாக வைத்துக்கணும் இல்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? தனியாக இதுக்குன்னு ஒரு தனியாக மூளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, மூளைக்கு அப்படின்னு ஒரு தனி விஷயம்லாம் கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்களில் நம்ம முதல்ல பேசியிருக்கோம், முன்னாடிலாம் பேசின மாதிரி ஒரு சரிவிகித உணவை கரெக்டாக எடுத்துக்கிறது, நல்ல அறுசுவை உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து மூளைக்கான அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு அடிப்படையாக ஒரு விஷயம் எடுங்களேன், குளுக்கோஸ், அதுதான் ஆற்றல். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலிருந்து உடல் பிரிக்கக்கூடிய சர்க்கரை தான் நம்ம உடலுக்குள்ள எல்லா ஆற்றலும். அந்த ஆற்றல் கொஞ்சம் குறையுதுன்னா, உங்கள் ஃபோனில் பேட்டரி வந்து குறைஞ்சிருச்சுன்னா சார்ஜ் குறைய குறைய அது பல விஷயங்களை அப்படியே மெதுவாயிரும், வேகமாக வேலை செய்யாது. அதே மாதிரி தான் உடம்புக்கான சார்ஜ் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து குறைஞ்சிருச்சுன்னா உடல் சோர்வடைவது, மூளைக்கு தேவையான அந்த சர்க்கரை சத்து குறையும் போது சோர்வு வரும். ஸோ அடிப்படையில் நமக்கு வந்து ஒரு தேவையான அளவுக்கு சர்க்கரை சத்து வேணும். அதுக்காக உடனே பாயசம் சாப்பிடலாமா சார், இல்லை இனிப்பு மிட்டாய் சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. இனிப்பு உள்ள பழங்கள் தான் மூளைக்கான மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா அது மெல்ல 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 சர்க்கரையை கொடுக்கும், டப்புன்னு போய் பூஸ்ட் பண்ணாது. அது ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டாலும் சரி, ஆப்பிள் சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சரி, அந்த சர்க்கரை நம்ம மூளைக்கான ஒரு மிக முக்கியமான சர்க்கரையை கொடுக்கறது அதுதான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறது மூளைக்கு மிக நெருக்கமான அணுக்கமான பழங்கள் அப்படின்னா ரெண்டை சொல்கிறான். ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம். யாருக்காவது ஒரு சோர்வு இருக்கா, ஒரு சின்ன கவலை இருக்கா, ஒரு ஏர்லி டிப்ரெஷன் இருக்கா, மூளைச்சோர்வும்பாங்க. இந்த மூளைச்சோர்வு ஒரு சின்ன கவலையோடு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வாழைப்பழத்தை கொடுப்பாங்க. ஏன் வாழைப்பழத்தை கொடுக்க சொன்னாங்க? மூளையில் ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன்னு இருக்குது, ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்குன்னு ஒரு மூளையில் ஒரு சுரப்பு இருக்குது, செரட்டோனின் அப்படிம்பாங்க. இந்த செரட்டோனின் சரியான அளவில் இருந்தால் தான் நல்ல ஒரு கவலை இல்லாமல் மகிழ்ந்து சிரித்து குதூகலமாக இருப்பாங்க. அந்த குதூகலமும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் தொய்வாக இருக்கவங்க வாழைப்பழம் சாப்பிட்டா அது கொஞ்சம் அந்த செரட்டோனின் லெவலை மெயின்டைன் பண்ண உதவுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு நோய்வாய்ப்பட்டு ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வருத்தம், இல்லைன்னா ஏதோ பரீட்சையில் தேர்வில் ஏதோ கொஞ்சம் மதிப்பெண் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கவலையில் சோர்ந்து ஒரு சின்ன ஏர்லி டிப்ரெசிவ் சைக்கோசிஸ்மாங்க, அதில் போகிறவங்களுக்கு மாதுளம்பழம் நல்லதுங்கிறான். அந்த மாதுளம்பழ சாறு நவீன அறிவியல்ல உளவியலுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு துணை நிற்கக்கூடிய அளவில் இருக்கு அப்படின்னு இன்றைய ஆய்வுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு எதாவது ரொம்ப கவலையாக இருக்கா, சோர்வாக இருக்கா, போய் சின்னதாக ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பல வகையான வாழைப்பழம் இருக்குது. அப்படியே தெற்கத்தியில் செவ்வாழையிலிருந்து நாகர்கோவில் மட்டிப்பழம், திருநெல்வேலி நாட்டுப்பழம், மதுரையில் கிடைக்கக்கூடிய முந்தம்பழம், திருச்சியில் இருக்க மோரிஸ், திண்டுக்கல்ல இருக்க சிறுமலைப்பழம், அப்படியே ஈரோடில் இருக்க போதில் ஏலக்காய் தேன்கனி வாழை, தருமபுரியில் கிடைக்கிற ஏலக்கி, இப்படி ஊர் பூரா பழங்கள் குவிஞ்சிருக்கு நம்ம ஊரில். வேற எந்த உலகத்தில் எந்த ஊர்லேயும் அப்படி கிடையாது. எல்லா வாழைப்பழத்துலேயும் அந்த உடலை மூளையை செம்மையாக வச்சுக்கிற ஒரு தன்மை அதில் இருக்குது. அதை நிறையா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூளைக்கு இப்படி சாப்பிட்டா மட்டும் போதுமா அப்படின்னா அது கிடையாது. நல்ல பயிற்சி செய்யணும். நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிம்பாங்க, டக்குன்னு பதில் சொல்லக்கூடிய தன்மை. நம்ம மூளை எல்லாத்தையும் பதிஞ்சுக்கிட்டே இருக்குது. பதிஞ்சதை தேவைப்படும் போது எடுத்து கொடுக்கணும் இல்லையா? டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறது, இந்த இடத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ளணும்னு ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு ஆபத்தில் தப்பித்துக் கொள்வது, இப்படி இதெல்லாம் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி செய்யணும். தொடர்ச்சியாக மூச்சு பயிற்சி செய்யணும். ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் உடல் பயிற்சிகள் எப்படி தசைகளையும் எலும்புகளையும் வலுவாக வச்சுக்குதோ, மூச்சு பயிற்சியில் தொடர்ச்சியாக மூச்சு பயிற்சி செய்யும்போது உன்னுடைய புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம், நல்லா வந்து ஒரு திறன்பட ஒரு விஷயத்தை மேலாண்மை செய்வதற்கெல்லாம் பயன்படுதுன்னு இன்னைக்கு நிறைய ஆய்ந்தறிந்து சொல்கிறாங்க. அதை ஒரு 10 நிமிடம் 5 நிமிடம் தினசரி கொஞ்சம் மூச்சு பயிற்சி செய்கிறத பழக்கம். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய விளையாட்டு வீரர்கள், அது ஒரு செஸ் விளையாடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உடலை வருத்தி விளையாடுற ஃபுட்பால் கிரிக்கெட் மாதிரி இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் அவர்கள் மூச்சு பயிற்சி செய்கிறாங்க. ஏன்னா ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும், ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு, சோர்வில்லாமல் பயணிப்பதற்கு அந்த மூச்சு பயிற்சி பயிற்குன்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துக்கொள்ளணும். இன்னொன்று அதை தாண்டி என்ன அப்படின்னா, மூளை சிறப்பாக வேலை செய்யணும், நல்லா தூங்கணும். நல்லா தூங்கி எழுந்தாதான் காலையில் ஒரு உற்சாகம் இருக்கும். உடலில் ஒரு நல்ல களைப்பு நீங்க நல்லா தூங்கிடும். ராத்திரி 1:30 2 மணி வரைக்கும் செல்லில் நோண்டிக்கிட்டே இருக்கிறது, 2 மணி வரைக்கும் தொலைக்காட்சி பார்த்துட்டு அப்புறம் காலையில் 7:30க்கு எழுந்தா தான் 8:30க்கு ஸ்கூலில் போய் நிற்க முடியுங்கிறதுக்காக அரைகுறையாக தூங்கி எழுந்துச்சு வந்தால் முதல் வகுப்பில் வந்து கவனம் இருக்காது. உன் மூளை இன்னும் தூங்க தோணும், தேடும் அது தூங்கணுன்ட்டு. அப்போ உன்னுடைய படிப்பு, உன்னுடைய விஷயங்களுக்கான தேடல் குறைஞ்சிடும். இரவு 9:30க்கெல்லாம் படுத்து காலையில் 5:30 6 மணிக்கு எழுந்து நல்லா கொஞ்சம் பயிற்சி செய்து உடலை உறுதியாக்கி போகும்போது மூளை மிகச்சிறப்பாக வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கணும், குதூகலமாக இருக்கணும். எல்லாமே இந்த உலகத்தில் இன்றைக்கு நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்னன்னா, நாங்களெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்ததை விட வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற உலகம். கொஞ்சம் மெனக்கெடல், கொஞ்சம் அக்கறை, கொஞ்சம் வழிகாட்டுதல், கொஞ்சம் ஆசிரியர்கள் சொல்வதை பின்பற்றி வர்றது, பெற்றோர்களுடைய கனவுகளை முதுகில் சுமந்து கொண்டு வரக்கூடிய தன்மை இருந்தால் அந்த குதூகலமான வாழ்க்கை எல்லா விஷயத்திலையும் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் எதுக்கும் அச்சம் பட வேண்டாம். மதிப்பெண் குறைஞ்சிருச்சு கூடிருச்சு அதெல்லாம் தேவையில்லை. நல்ல இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அப்படியான வாய்ப்புகளை மிகச்சரியாக போகிறதுக்கு மூளை எப்பொழுதும் குதூகலமாக மகிழ்வாக இருப்பதற்கான எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொண்டே இருக்கணும். நான் முதல்ல சொன்ன உணவு, உடல் பயிற்சி, மூச்சு பயிற்சி, பழங்கள், இதோடு சேர்ந்து என்னுடைய உலகம் பிரிந்து நல்லா விரிந்து விசாலமாக இருக்கு, அதற்கு எனக்கான இடம் மிகச்சரியான அளவில் இருக்கிறது, அதை நோக்கி நான் படுவேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்ற உள்ள களிப்போடு இருந்தோம்னா மிகச்சரியாக சாதிக்கலாம். அதனால மூளையை மிகச்சரியாக பாதுகாக்கக்கூடிய இத்தனை விஷயங்களையும் தினம் தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
குறிப்பாக இரத்த ஓட்டம் பற்றியும் தொடங்கணும், அதை பற்றியும் கொஞ்சம் சொன்னாங்க.
ரத்த ஓட்டம் ரொம்ப அடிப்படையாக ரத்த ஓட்டம் தானே. நம்மளுடைய ரத்த ஓட்டம் ஒரு கணம் நின்னாலே நமக்கு வந்து பல சிக்கல்களை கொண்டு வந்து விடும். நம்ம உடம்புக்குள்ள ஒரு 5 லிட்டர் ரத்தம் ஓடுது. அது வந்து ரொம்ப குட்டி குட்டியான மைக்ரோ வெசல் அப்படிம்பாங்க. நம்மளுடைய சிறுநீரகத்துக்குள்ள கிட்டத்தட்ட 10 லட்சம் ஃபில்டர் இருக்குது. யோசிச்சு பாருங்க, சிறுநீரகம்னு தெரியும் கிட்னி, அதில் 10 லட்சம் ஃபில்டர் இருக்குது. அந்த ஃபில்டருக்குள்ளே ஒரு ஒரு ஃபில்டருக்குள்ளேயும் ஒரு ரத்தம் போய் அங்கே போய் சுத்தமாயிட்டு வெளியே வரணும். எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. நம்மளுடைய அப்படியான மிகப்பெரிய கட்டமைப்பு நம்ம உடம்பு. வெசல்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு சரியாக எனக்கு அந்த எண்ணிக்கை ஞாபகம் இல்லை. அந்த வெசலெல்லாம் சேர்த்து கோர்த்தோம்னா இந்தியா முழுக்க கோடு போடலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய டியூப் இருக்குது நம்ம உடம்புல. அவ்வளவு வெசல்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே ரத்தம் போய்கிட்டு இருக்கு. அந்த ரத்தத்தை சரியாக வைத்துக் கொள்ளணும். ரத்தம் அப்படிங்கிறது பல பொருட்களுடைய கூட்டு இருக்குது. புரதம் நல்லா இருக்கணும், இரும்பு சத்து நல்லா இருக்கணும், நம்முடைய உடல் எதிர்ப்பாற்றலுக்குரிய எல்லா அணுக்களும் அதுக்குள்ளதான் இருக்குது. வெள்ளணுக்கள் இருக்குது, காம்ப்ளிமெண்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இப்போ அவையெல்லாம் சரியா இருக்கணும் அப்படின்னா பொதுவாக ரத்தத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்முடைய உணவுகளில் அதற்கான சத்துக்கள், இரும்பு சத்து நல்லா இருக்கணும். இரும்பு சத்து எதில் இருக்குது? அத்திப்பழத்தில் இருக்குது, பேரிச்சம்பழத்தில் இருக்குது, முருங்கைக்கீரையில் இருக்குது, எள்ளு பொடியில் இருக்குது. அப்போ சாப்பாட்டில் நம்ம சாப்பிடும்போது ஒரு நாள் வந்து கொஞ்சம் எள்ளு பொடி வச்சு சாப்பிட்லாம். கம்பஞ்சோறு சாப்பிட்லாம். கம்பு வந்து அரிசியும் கம்பையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து கம்பஞ்சோறில் இருக்குது. அதை நிறைய எடுத்துக்கொள்ளலாம். வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அத்திப்பழமோ இல்லைன்னா வந்து காஞ்ச திராட்சையோ பேரிச்சையோ அதை எடுத்துக்கொள்ளலாம். இவற்றையெல்லாம் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது அந்த இரும்பு சத்து நல்லா உயர்வதற்கான சாத்தியம் இருக்கும். புலால் சாப்பிட்றவங்களுக்கு நாங்கள் அடிக்கடி சொல்றது வந்து ஆட்டு மண்ணீரல், அந்த வெள்ளாட்டு ஸ்ப்ளீன் அப்படிம்பாங்க, சில பேர் சுவரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவங்க நம்ம உடலில் வந்து ரத்த ஓட்டம் நல்லா இல்லைன்னா அதை நல்லா எடுத்துக்க சொல்லுவோம், அதை எடுத்துக்கொள்ளலாம். சிக்கன் லிவர், கோழியோட ஈரலை சில பேர் சாப்பாட்டை ஒதுக்கி வச்சுருவாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு. ஆனால் அதுதான் இருக்கிறதுலே சத்து மிகச்சரியான ஒரு உணவு, அதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்படி உணவுகளில் இது மூலம் எடுத்துக்கிறதுல நமக்கு வந்து ரத்த ஓட்டமும் நல்லா இருக்கும். இன்னொன்று, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும்னா நம்ம சோம்பேறியாக இருக்கக்கூடாது, ஓடிக்கொண்டே இருக்கணும். நல்லா மூச்சு பயிற்சி செய்யணும், நல்லா விளையாடணும், நல்லா சைக்கிள் ஓட்டணும். அப்படி உடலை உறுதியாக வைத்து கொண்டோம்னா கண்டிப்பாக ரத்தம் நல்லா இருக்கும்.
அருமை டாக்டர், மூளையின் செயல்பாட்டை அதிகரிப்பதற்கான பல்வேறு உணவுகள், உத்திகள் பற்றி எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி.